முருக வெற்றி வேல் முருக வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என் அன்பு தங்கமே இந்த விஷயம் கனவாகவே போய்விடுமோ நான் நினைத்த விஷயம் எனக்கு நடக்காதா என் கை வந்து சேராதா என்று நீ நினைத்த விஷயம் நாளை நனவாக போகின்றது ஆம் தங்கமே உன் கனவு நாளை நனவாக போகின்றது ஏக்கத்திற்கு உன் வாழ்வில் பஞ்சம் இல்லை அந்த அளவிற்கு ஒவ்வொரு விஷயத்தையும் ஏங்கி ஏங்கி நீ அனுபவிக்க வேண்டியதாய் உள்ளது உன் வாழ்க்கையில் இருந்தும் பல விஷயங்கள் நீ எந்த அளவிற்கு ஏங்கியும் உனக்கு கிடைக்கவே இல்லை என்ற கவலையும் உன் மனதில் இருக்கின்றது கவலை கொள்ளாதே தங்குமே வாழ்க்கையில் எதுவும் அனைவருக்கும் எளிதில் கிடைப்பதில்லை சிலருக்கு எப்பொழுதும் கஷ்டப்பட்டுதான் அனைத்து விஷயங்களும் கிடைக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கின்றது அதே போல்தான் உனக்கும் நீ எந்த விஷயம் ஆசைப்பட்டாலும் அதை கஷ்டப்பட்டே அனுபவிக்க வேண்டும் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது நீ போகின்றது எல்லாம் உனக்கு இனிமேல் எளிதாக கிடைக்க போகின்றது என் மீது நீ வைத்த நம்பிக்கையை நான் இதனால் வரை பல சோதனைகளை கொடுத்து உன்னை சோதித்து விட்டேன் இனிமேல் உன்னுடைய சோதனை காலம் அனைத்தும் முடிவடைந்து வரப்போகும் காலங்கள் யாவும் நீ படைக்கும் சாதனை காலமாக மாற போகின்றது இனிமேல் நான் உன்னை எதற்காகவும் காக்க வைக்கப் போவதில்லை தங்கமே நீ உனக்கு செய்து கொடுக்க நான் தயாராகி விட்டேன் அனைத்தையும் எனது பாதத்தில் வைத்துவிடு எனக்கு ஒரு தீபம் ஏற்றி அமைதியாக அமர்ந்து தியானம் தங்கமே உனக்கான தீர்வை விரைவில் அறிவாய் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே நீ அழுதது அனைத்தும் இன்றோடு முடியட்டும் தங்கமே எவரெவர் உன்னை தூற்றினாரோ அவரவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் பொழுது உனக்கு நடப்பதும் நல்லதாகவே இருக்கும் தைரியமாக செயல்படு இனி உன் வாழ்க்கை முழுவதும் இன்பம் மட்டுமே சூழ்ந்து இருக்க போகின்றது நீ என்னிடம் கேட்டது அனைத்தையுமே இனி தாராளமாக அனுபவிக்க போகின்றாய் எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா கனவாகவே இந்த விஷயம் போய்விடுமோ என்ற ஏக்கத்தோடு இருக்கின்றாய் அல்லவா உன்னுடைய ஏக்கத்தை தீர்த்து உனக்கான விஷயத்தை உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன் விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய் சந்தோஷமாக இரு தங்கமே எந்த கவலையும் உனக்கு வேண்டாம் நடக்க போவது யாவும் இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும் உன் உடன் இருப்பது நான் அல்லவா பின்பு எப்படி உனக்கு தீமையை நடக்க நான் அனுமதிப்பேன் எந்தவித அசம்பாவிதமும் நடக்காது அனைத்தும் நன்றாகவும் சுபமாகவும் நடக்கும் ஓம் முருகா வெற்றிவேல் முருகா